உங்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை நேரத்திலும் மரண மலை என்று அழைக்கப்படும் கொல்லிமலையிலே மக்கள் மலையாக மாற்றினது ஒரு Missionary தம்பதிகள். நல்லா புரிஞ்சிடுங்க. மரண மலை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கொல்லிமலையை மக்கள் வாழும் மலையாக மாற்றினது ஒரு Missionary தம்பதிகள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஆண்டிலே Jessiman Brand என்கின்ற ஒரு நபர் இங்கிலாந்து தேசத்திலே பிறந்தார். அவர் சிறு வயதிலேயே ஊழியம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பாரம் இருந்தது. ஆனால் முழுமையாய் தன்னுடைய வாழ்வை கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கவில்லை. தன்னுடைய பதினாலாவது வயதிலே பிரவுன் என்கின்ற ஒரு எழுப்புதல் வீரருடைய பிரசங்கத்தை கேட்ட பொழுது அவர் ஜெபித்த ஜெபம் இப்படியாக இருந்ததாம்: இயேசுவே நீங்க சீக்கிரமாய் வாருங்கள் என்று சொல்லி அவர் ஜெபித்த பொழுது இந்த ஜெசிமன் பிராண்டுடைய உள்ளத்துல ஒரு பயமும் நடுக்கமும் வந்துச்சாம். இயேசு இப்போ சீக்கிரமா வந்துட்டாருன்னா என் நிலைமை என்ன, நான் பரலோகத்துக்கு போவேனா இல்லை நரகத்துக்கு போவேனா என்ற ஒரு பயமும் நடுக்கமும் இந்த ஜெசிமன் பிராண்டுக்கு வந்த பொழுது இவரால் இவருடைய உள்ளத்துல மறைந்திருந்த அந்த பாவத்தின் நிமித்தமாய் கதறி அழுதாராம். தன் பாவத்தை தேவ சமூகத்திலே உணர்ந்து அழுது ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு பெரிய மன்னிப்பை பெற்று தன்னுடைய ரட்சிப்பின் வாழ்வுக்குள்ளாக பதினான்காவது வயதில் கடந்து போனாராம். என் அன்பு தேவ ஜனமே, நாம் ரட்சிக்காமல் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய முடியாது. ரட்சிக்கப்படுகிற ஒரு அனுபவம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலவசமாய் கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான அந்த ரட்சிப்பை அன்றைக்கு Jessiman Brand பதினாலாவது வயதில் பெற்றுக்கொண்டார். அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவருடைய தகப்பனார் இவர்களை நல்ல ஆவிக்குரிய வாழ்விலே வளர்த்தாராம். வேத வசனத்தை போதிப்பதில் அவர் தகப்பனார் ஜெசிமன் பிராண்டோட அவருடைய பிள்ளைகள், அவங்க கூட பிறந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தாராம். இதை படிக்கும் பொழுது என் அன்பு தகப்பனார்மார்களுக்கு நான் சொல்கிற ஒரு காரியம், நம்ம பிள்ளைங்களுக்கு வேத வசனத்தை அதிகமாக நம்ம கற்றுக் கொடுப்போம். ஒருவேளை இது அம்மாமார் தான் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு கிடையாது. அப்பா அம்மார்களும் என்ன பண்ணணும், பிள்ளைகளுக்கு வசனத்தை அதிகமாய் கற்றுக் கொடுங்க.
இந்த Jessiman Brand தன்னுடைய இருபதாவது வயதுல தன்னை ஒரு மிஷினரியாக அர்ப்பணித்தாராம். எப்படி தெரியுமா அர்ப்பணித்தாராம்? இப்படிப்பட்ட ஒரு பெரிய Missionary தரிசன கூடுகையில ஒரு Missionary வந்து சவால் விட்டாராம். இந்திய தேசத்துல இயேசுவை அறியாத கூட்டம் அதிகம் இருக்கிறாங்க. சீன தேசத்துல இயேசுனுடைய அன்பை அறியாத அநேக ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. வாலிப தம்பி தங்கச்சி யார் இயேசுனுடைய அன்பை குறித்து செல்வதற்கு ஆயத்தம் என்று கேட்ட பொழுது தன்னுடைய இருபதாவது வயதுல அவருடைய உள்ளத்துல ஆண்டவர் ஒரு பாரத்தை கொடுத்தாராம். Jessiman Brand, நீ ஏன் இந்திய தேசத்துக்கு போகக்கூடாது? ஏன் இந்திய தேசத்தினுடைய ஆத்துமாக்களை சந்திக்க போகக்கூடாது? நான் உன்னை அனுப்ப விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது Jessiman Brand அதற்கு அர்ப்பணித்தாராம். சிக் பேப்டிஸ்ட் மிஷனோடு இணைந்து அந்த மிஷினரியாக தன்னை அர்ப்பணித்தாராம். ஒரு வருடம் மருத்துவ படிப்பை படித்துவிட்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயதுல சென்னையில் உள்ள வேப்பேரிக்கு வந்து சேர்ந்தாராம். ரெண்டு வருடம் தம் தமிழ் மொழியை கற்று தேர்ந்து அநேக வீட்டு ஜெப கூட்டங்களிலும் அநேக திருச்சபைகளிலும் பிரசங்கம் பண்ணினாராம். எதுல தெரியுமா? தமிழ் மொழியில. என் அன்பு தேவ ஜனமே, நம்ம மிஷினரிகள் தன்னுடைய சொந்த அவர்கள் சென்றிருக்கக்கூடிய பகுதியில அந்த மொழிகளை அவர்கள் கற்று தேர்ந்து ஆண்டோடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நம்ம அதிகமா நம்ம ஜெபிக்கணும். பாருங்களேன், இங்கிலாந்து தேசத்திலிருந்து வந்த இந்த Jessiman Brand ரெண்டு வருஷத்துல தமிழ் கடினமான ஒரு மொழி. ஆனா இங்கிலாந்து தேசத்திலிருந்து ரெண்டு ஆண்டுகளாக ப- பயின்று ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணினாராம். அந்த அதற்கு பிற்பாடு சேனமங்கலம் என்று சொல்லக்கூடிய சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அவர் அனுப்பப்பட்டாராம். இந்த சேந்த மங்கலத்துல ஒரு சின்ன குடிசையில தன் வீட்டை கட்டி அவர் தன்னுடைய வாழ்வை ஆரம்பித்தாராம். ஒரே எல்லி தொல்லைகள், ஒரே பிளேக் நோய் பரவி கொண்டிருந்ததாம். அந்த ஒரு வருஷம் அவர் பெற்றுக்கொண்ட அந்த மருத்துவ பணி மூலமாக அவர் அநேக ஜனங்களுக்கு அஹ், மருத்துவ பணி செஞ்சாராம். அதனோடு கூட இயேசுவோடைய அன்பையும் என்ன பண்ணாராம், அறிவிச்சாராம். இந்த கொள் அந்த நேரத்துல தான் அவர் பார்த்தாராம், இருபது கிலோமீட்டர் மேல ஒரு கொல்லிமலை என்கின்ற ஒரு மலையிலிருந்து ஜனங்கள் பழங்களை பறித்து கொண்டு வந்து இந்த சேந்த மங்கலம் என்ற அந்த சேல பகுதியில விற்றாங்களாம். இதை பார்த்த ஜெசிமன் பிராண்டுக்கு உள்ளத்துல ஒரு பாரமா, இந்த கொல்லிமலையில் இருக்கக்கூடிய ஜனங்கள் ஒரு முறை கூட சுவிசேஷத்தை அறிந்திருக்க மாட்டாங்களே, இயேசு என்றால் யார் என்று இந்த மலைவாழ் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது, இவர்களுக்கு சுவிசேஷத்தை யார் கொண்டு போவது என்கின்ற ஒரு பாரம் அவரை அழுத்தினதாம். பாருங்களேன், அவர் அந்த அதை குறித்து ஒரு அதிக பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருந்தாராம். நடந்தது என்ன தெரியுமா? ஒரு நாள் ஒரு வயதான முதியவர் என்ன பண்ணாரா, இருபது கிலோமீட்டர் மேலிருந்து இறங்கி பழங்களை விற்கிறதுக்காக வரும் பொழுது இவருடைய மிஷன் ஹாஸ்பிட்டல், இவர் அந்த வீட்டில் அந்த சேரமங்கலம் என்கிற அந்த இடத்துல இருந்து ஒரு மிஷன் ஹாஸ்பிட்டலை ஸ்தாபித்த இடத்துல வெரண்டாவில் வந்து நின்னாங்களாம். வெரண்டாவில் வந்து நின்று அந்த இடத்துல வந்து அந்த முதியோர் கேட்டாரா, என்னுடைய வயிற்று போக்குக்கு மருந்து தாங்கல ஐயான்னு சொல்லி கேட்டாராம். உடனே என்ன பண்ணாரா இந்த ஜெசிமன் என்ன பண்ணாரா, அவர் அன்போடு கவனிச்சு அவருக்கு நல்ல மருத்துவத்தை கொடுத்து அவர் சரியாகும் வரைக்கும் என்ன பண்ணாரா, பராமரித்து அவர் சரியான பின்பு இந்த கொல்லிமலையை குறித்து அதிகமாக கேட்டாராம். அப்போ அந்த முதியவர் சொன்னாரா, என் மேல இவ்வளவு அன்பு காண்பிக்கிறீங்களே, என் மேல இவ்வளவு மருத்துவ சிகிச்சை கொடுத்தீங்களே, எங்க கிராமத்துல நாகரிகம் தெரியாத, எங்க கொல்லிமலையில நாகரிகம் தெரியாத அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க ஐயா, நீங்க எங்களுக்கு மருத்துவ உதவி அங்க செய்யறதுக்கு யாரும் கிடையாது, எங்களுக்கு வறுமை ரொம்ப அதிகமா இருக்கிறது, நீங்க தயவு செய்து ஐயா எங்க கிராமத்துக்கு ஒரு முறை வாங்கல் என்று சொல்லி கெஞ்சி கேட்டுக்கொண்டாராம். Jessiman Brand இந்த அழைப்பை எப்படிப்பட்ட அழைப்பாக ஏற்றுக்கொண்டார் தெரியுமா? இது தேவனுடைய அழைப்பாக ஏற்றுக்கொண்டார். என் அன்பு தேவ ஜனமே, God will not whisper in your ear for the calling of the God's calling. நம்ம நினைக்கிறோம் யாரோ ஒருத்தர் நமக்கு ஜெபம் பண்ணி தலையில கைகளை தலைகளிலே கைகளை வைத்து உன்னை ஆண்டவர் இந்த ஊழியத்துக்கு அழைக்கிறார், நீ போ என்று சொல்லுவார்கள் என்று நினைக்கிறோமோ? இல்லை, இல்லை. ஜெசிமன் பிராண்டுக்கு யாரும் அப்படி சொல்லல. ஜெசிமன் பிராண்ட் தன்னுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது, அந்த தேவைகளை பார்க்கும் பொழுது, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தேவை என்பதை அவர் உணர்ந்த போது தன்னை ஒரு Missionary யாக அர்ப்பணித்தார். அந்த கொல்லிமலையில ஒரு முதியவர் அழைத்ததை நிமித்தமாக இந்த இடத்துல தேவன் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார் என்று உணர்ந்து இந்த சேரமங்கலத்திலிருந்து இந்த கொல்லிமலையை தேடி போனார். அன்பு தேவ ஜனமே, I know one godly person who is Stanley அண்ணு. ஐஐடில எம்டெக் படிச்சு முடிச்சுட்டு எந்த ஊழியக்காரர்களும் அவருடைய தலையில கரங்களை வைத்து உன்னை ஒரிசா கூப்பிடுதுன்னு சொல்லலையா? ஒரு முறை ஒரிசாக்கு போன பொழுது அங்கிருந்த தேவையை பார்த்தாங்களாம். தேவையை பார்த்த பிற்பாடு தன்னுடைய பணிகள், ஐஐடில படிச்ச பதவிகள் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு ஆண்டவரே ஒரிசாக்கு நான் என் மனைவி வரேன்னு சொல்லி போனாங்களாம். நம்மளை சுற்றி எத்தனை கிராமங்கள் இருக்கிறது, நம்மளை சுற்றி எத்தனை தேவை நிறைந்த ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆண்டவர் நம்மளை பிரத்யோகமாய் முகமுகமாய் நம்மளை அழைக்க மாட்டார், நம்ம தான் சென்று பார்க்க வேண்டும். அப்படிதான் இந்த ஜெசிமன் என்ன பண்ணாங்க, இதை பார்த்தாங்க.
இந்த தேவையை நிறைந்ததை பார்த்தாங்க. மக்கதோனியா திருச்சபையிலிருந்து ஒரு வாலிபன் பவுலிடத்துல நீங்க எங்க வரணும்னு சொல்லி தரிசனத்துல சொன்ன பொழுது மக்கதோனியால தேவை இருப்பது என்று உணர்ந்த பவுல் புறப்பட்டு போனான். தேவை எந்த இடத்துல இருக்கிறதோ அதற்கு நம்முடைய கால்கள் விரைந்து போக வேண்டும். இனி வெளி தேசத்தில் இந்த மிஷனரிமார்கள் இந்திய தேசத்துக்குள் வரமாட்டார்கள். நீங்கள் தான் மிஷனரிமார்கள். அன்றைக்கு Jessiman Brand அந்த கொல்லிமலைக்கு போகணும்னு சொல்லி ஒரு அழைப்பை பெற்ற பொழுது அவரும் ஒரு நான்கு நண்பர்களும் சேர்ந்து அந்த கொல்லிமலைக்கு இருபது கிலோமீட்டர் நடந்து போனாங்க. ஒரு வெளி தேசத்திலிருந்து வந்த ஒரு Missionary இருபது கிலோமீட்டர் நடைப்பயணத்துல அந்த செந்நாய்கள் கரடிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்டு பகுதியில இயேசுனுடைய அன்பை சுமந்து சென்றாங்க. தங்களுடைய உயிரை துச்சமாய் நினைச்சு போனாங்க. God has given us car. God has given us two wheelers. God has given us all things today. Are we going to the gospel to preach? Are we telling the gospel to the poor people? தரித்திரருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படிதான் இயேசுவை தேவன் அபிஷேகம் பண்ணினார். இன்னைக்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நான்கு சுவற்றுக்குள்ளாக அந்நிய பாஷைகளை மாத்திரம் சொல்லி ஜெபிப்பதற்கு கர்த்தர் அழைக்கல. Jessiman Brand can live a sophisticated life in, in England. But when he see this Kollimalai மக்களை பார்த்த பொழுது அவருடைய உள்ளம் மனதுருகினது. இயேசுனுடைய மனதுருக்கத்தின் நிமித்தமாய் அந்த ஜனத்தை தேடி போனார். நான் அந்த போகும் பொழுது அந்த இருபது கிலோமீட்டரை தாண்டி அந்த இடத்துல வீட்டு குடிசைகளை பார்த்த பொழுது ஜெசிமன் பிராண்டுடைய உள்ளம் மகிழ்ந்ததாம். பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வந்து யாராவது வந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் என்ன பண்ணிடுவாங்களாம், ஓடி ஒளிஞ்சிருவாங்களாம் கொல்லிமலையில. அப்படிதான் ஒளிஞ்சாங்களாம். ஆனா அன்னைக்கு வைத்தியத்துல வைத்தியம் அன்னைக்கு மருத்துவ சிகிச்சை பெற்றுட்டு ஒரு முதியோர் போனார் பாத்தீங்களா, அவர் இவரை கண்டறிஞ்சிட்டாரு. ஓடி போயிட்டு என்ன பண்ணாங்களா, டாக்டர் வந்திருக்காங்க, இவர் ஒரு மருத்துவர், மருத்துவ சிகிச்சை பண்ணுறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டோன்னே எல்லா பீப்புளும் அந்த Jessiman Brand பக்கத்துல வந்து நின்னாங்களாம். ஜெசிமன் பிராண்டுடைய அந்த மருத்துவ பெட்டியின் மூலமா உடனே சிகிச்சை செய்ய ஆரம்பிச்சாராம். ஜனங்கள் எல்லாரும் சிகிச்சை பெற்றாங்களாம். அந்த ஜனங்கள் சொன்னாங்களா, ஐயா இந்த கொல்லிமலையில எழுநூறு கிராமங்கள் இருக்கிறது, நீங்க இங்க வந்து சேவை செய்ய வருவீர்களா என்று சொல்லி கேட்டாங்களாம். இந்த ஜெசிமன் பிராண்ட் சொன்னாங்களா, நான் கண்டிப்பாக இங்க வருவேன், நான் சேந்தமங்கலம் போயிட்டு கண்டிப்பாக உங்களோடு சேர்ந்து ஊழியம் செய்வேன் என்று சொன்னாங்களாம். நடந்தது என்ன தெரியுமா? பாப்டிஸ்ட் மிஷன் இவர்களை சென்னையில ஊழியம் செய்யும்படி அழைத்தாங்களாம். இவர் சென்னைக்கு போனாலும் தன்னுடைய சிந்தை, தன்னுடைய பேச்சு, தன்னுடைய பாரம் எல்லாம் கொல்லிமலையை குறித்து இருந்துச்சாம்.
இங்கிலாந்து தேசத்துக்காய் விடுமுறைக்காய் பயணித்த பொழுது கொல்லிமலையினுடைய பாரத்தை குறித்து பிரசங்கித்தாராம். கொல்லிமலையினுடைய பாரத்தை குறித்து எழுதினாராம் லெட்டர்ஸ். இந்த லெட்டர்ஸ் அநேக திருச்சபைகளாக போகும்போது எலனா என்கின்ற ஒரு விதவை தாயாரோ, ஈவ்லின் என்கின்ற ஒரு தாயாரும், ஒரு வாலிப பெண்ணோ தன்னை கொல்லிமலைக்கு வரும்படியாக ஆண்டவர் அழைக்கிறார் என்று சொல்லி இங்கிலாந்து தேசத்திலிருந்து மிஷனரிகளாக புறப்பட்டு போனாங்க. என் அன்பு தேவ ஜனமே, God is not calling you to go to the North India to preach the gospel. God is now calling to go and preach the gospel in the nearby villages. வயது கிடையாதுங்க, வயது கிடையாது. You are seventy, you are eighty, you are ninety. I can tell you one thing. The இந்த ஜெசிமன் பிராண்டுடைய மனைவி ஈவ்லினை குறித்து அடுத்த மாசம் பேசுவேன். She worked in Kollimalai for ninety-five age. தொண்ணூத்தைந்து வயது வரைக்கும் ஊழியம் செஞ்சாங்க. நமக்கு கால் வலி, இடுப்பு வலி. How many years you are going to say? How many days you are going to say? நான் பலவீனமான பாண்டம், என்னால ஊழியத்துக்கு வர முடியாது எப்படி சொல்ல முடியும்? Evelyn started her missionary work after the death of Jessiman Brand at the age of seventy to ninety-five age. The Jessiman Brand உடைய அந்த பாரம் அவர் அந்த பாப்டிஸ்ட் சபைகள் எல்லாம் போய் சொல்ல சொல்ல இந்த ரெண்டு பேரும் அவரோடு கூட ஊழியத்துக்காக வந்தாங்களாம். குன்னூர் என்கின்ற அந்த பகுதியில் இந்த ஈவ்லினும் அவங்களும் மொழி கற்றுக்கொண்டிருந்தாங்களாம். இவர் சென்னையிலிருந்து ஊழியம் செய்து கொண்டிருந்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டுல ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டதான் ஜெசிமன் பிராண்டுக்கு. என்ன அழைப்பு தெரியுமா? மருத்துவ பயிற்சிக்காக, ஒரு மருத்துவ படிப்புக்காக ஜெசிமன் பிராண்டுக்கு ஒரு பெரிய ஆஃபர் வந்துச்சாம். எல்லாரும் சொன்னாங்களாம், ஜெசிமன் நீ ஒரு டாக்டராக போகிற, இதை படிச்சியனா இந்த பாப்டிஸ்ட் சபையை எல்லாம் பொறுப்பு செலவுகள்லாம் எடுத்துக்க போது நீ மருத்துவ ஊழியக்காரரா மாறலாம் சொன்ன பொழுது he said no. Kollimalai என்னை அழைக்கிறது, கொல்லிமலையினுடைய ஆத்துமாக்கள் அழைக்கிறாங்க. கொல்லிமலைக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜனங்கள்ல அவர்களுடைய ஆத்துமாக்களை நான் பார்க்கிறேன், அந்த விலையேற பெற்ற ஆத்துமாக்களை நான் பார்க்கிறேன். இந்த கொல்லிமலைக்கு நான் தேவை என்று சொல்லி அந்த கொல்லிமலையை தேடி புறப்பட்டு போனா ஜெசிமன் பிராண்ட் பாப்டிஸ்ட் சபை கிட்ட சொன்னாங்களா, மருத்துவ படிப்பு வேண்டாம் என்று உதறி தள்ளினார். தன்னுடைய இருபதாவது வயதுல தன்னுடைய செல்வ செழிப்பான வாழ்க்கை, அவருடைய பெற்றோர் விவசாய குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அதிகாரம், ஒரு பெரிய பொறுப்புல இருந்தாங்களாம். விவசாய பண்ணையினுடைய அதிபருடைய மகன் ஜெசிமன் பிராண்ட் செல்வத்தை உதறி தள்ளினார், மருத்துவ படிப்பை உதறி தள்ளினார். கொல்லிமலையினுடைய ஆத்துமாக்கள். என் தேவ ஜனமே, எத்தனை கிராமங்களுக்கு நம்ம சுவிசேஷ பணி செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனை கிராமங்களை தேடி புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
மாதத்துல ஒரு முறை God is calling you for a monthly one day to preach the gospel to the unknown peoples. Unknown ஜீசஸை பற்றி தெரியாத நபர்களுக்கு, இயேசுனுடைய அன்பை அறியாத ஜனங்களுக்கு யார் புறப்பட முடியும்? This meeting is not for building you, strengthening you. You have to go. You have to preach. You have to tell the gospel. அநேகரை பலப்படுத்துவதற்கு தான் நீங்க போகணும். இன்னும் எத்தனை நாட்கள் நம்ம பலப்பட்டு கொண்டிருப்போம்? எத்தனை ஆண்டுகள் நம்ம பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்க போறோம்? பிரசங்கங்கள் எதுக்கு தெரியுமா கேட்கிறோம்? நம்மளும் பலப்படணும், அதனோடு கூட மற்றவர்களையும் தேடி சென்று அவர்களுக்கு இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக தான் கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். மீண்டுமாக அவர் தன் நண்பரோட, மார்லி என்கின்ற நண்பரோட வாழவந்தி என்கின்ற இடத்துக்கு கொல்லிமலைக்கு போனாங்களாம். அங்க போயிட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை அநேக கிராமங்களுக்கு கொண்டு போனாங்க. அநேக மருத்துவ சிகிச்சையெல்லாம் செஞ்சாங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது ஆண்டுல ஈவ்லினை அவர் மணம் புரிந்தாராம். அவர் திருமணம் செய்து கொண்டாராம். ஈவ்லினும் இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்த ஒரு ஒரு வாலிப மகள். ஆண்டவருக்கென்று அர்ப்பணிப்போடு ஊழியத்தை செய்வதற்காக இந்த ஈவ்லின் என்கிறவ இங்கிலாந்து தேசத்துல ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்திலிருந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை சுமந்து கொண்டு போனாங்க. பாருங்களேன், கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே இந்த இவங்க எங்கே போனாங்கன்னா அந்த வாழ அந்த பகுதியில் கொல்லிமலைக்கு போனாங்களாம். கொல்லிமலையில் வாழவந்தி என்கின்ற அவர் முதல் கட்டின அந்த குடிசையில் தங்களுடைய இல்லற வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்களாம். The first day the marriages happen in Seramangalam. அங்கே தான் நடந்துச்சான் இந்த மிஷினரிகளுடைய திருமணம். S B M the strict Baptist mission சர்ச்சில் சேரமங்கலத்தில் கல்யாணம் முடிஞ்சு கொல்லிமலைக்கு அந்த இரவே போனாங்களாம். பாருங்களேன், அந்த தோணியில் வச்சு அவங்கள தூக்கிட்டு போனாங்களாம் அவங்க மனைவியை. சில நேரத்தில் நடந்து போனாங்களாம் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ். அப்படி அருமையான ஊழியத்தை அவங்க செஞ்சு நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்துனாங்களாம் கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாட்கள்லே. பாருங்களேன், அநேக கிராமங்களுக்குள்ள மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்தும் பொழுது இந்த ஜெசிமன் பிராண்டுக்கும் ஈவ்லினுக்கும் நைட் தங்குற இடம் எது தெரியுமா? மாட்டு கொட்டாயும் ஆட்டு கோட்டை கோட்டையும் ஆடு ஆடுகள் கட்டக்கூடிய இடமா. அவ்வளவு தியாகமாய், அவ்வளவு அர்ப்பணிப்போடு, அவ்வளவு சுகத்தை இழந்து ஊழியத்தை செஞ்சாங்களாம். யாரு? ஜெசிமன் பிராண்டும் ஈவ்லினும். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து ஒரு பால் பிராண்ட் என்கின்ற ஒரு மகனை கொடுத்தாங்களாம். பாருங்களேன், எந்த மெடிக்கல் வேண்டாம், மெடிக்கல் படிப்பு, அந்த மருத்துவ படிப்பு வேண்டான்னு சொன்னாங்களோ அவருடைய மகன் பால் பிராண்டை ஆண்டவர் ஒரு மருத்துவ ஒரு டாக்டரா மாற்றி உலகத்துல பிரசித்தி பெற்ற ஒரு மருத்துவராக மாற்றினாராம். யார் தெரியுமா இந்த பால் பிராண்ட்? இந்த பால் பிராண்டு படிச்ச இது என்னன்னா மருத்துவத்துல எலும்பு முறிவுகளை தான் குறித்து அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு மருத்துவர். ஆனா ஒரு நாள் நண்பர் கேட்டாராம், பால் பிராண்ட், நீ ஏன் வந்து இந்த குஷ்டரோகிகளுடைய நரம்புகளை குறித்து அறுவை சிகிச்சை செய்யக்கூடாதுன்னு சொன்ன பொழுது அதை குறித்து அதிகமாய் ஆராய்ச்சி நம்முடைய இந்திய தேசத்தில் செய்தது நிமித்தமாக இந்த குஷ்டரோகிகளுடைய நரம்புகள் அந்த கிருமிகளால கட் கட்டாகிறதுனால, அந்த உணர்ச்சிகள் இல்லாததுனால, அவர்களுடைய விரல்கள் பயன்படுத்த முடியாததுனால இந்த பால் பிராண்ட் அதை குறித்து ஆராய்ந்து அவர் என்ன பண்ணாரா, அந்த நரம்புகளை மீண்டும் செயல்படக்கூடிய ஒரு மருத்துவராக மாறினாரா, நல்ல அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவராக மாறினாரா. இன்னைக்கு அன்பான தேவ ஜனமே, உங்க பிள்ளைங்க மருத்துவராக படித்து கொண்டிருக்கலாம், உங்க பிள்ளைகளை மருத்துவராக படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்கலாம், உங்க பிள்ளைங்க மருத்துவராக பணிபுரிந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருக்காக வருடத்துல ஒரு முறையாவது ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்துவதற்கு ஏன் உங்க பிள்ளைகளை உற்சாகப்படுத்த கூடாது? ஏன் உங்க பிள்ளைகளை அனுப்பக்கூடாது? ஏன் உங்க பிள்ளைகளுக்காக முழங்கால் பட முடியாது? நீங்க முழங்கால் படியிடும் பொழுது உங்க பிள்ளைகள் ஆண்டவருக்காக ஒரு டாக்டர் மிஷினரிகளாக புறப்பட்டு போக முடியும். இந்த பால் பிராண்டும் அப்படிதான் ஒரு மிஷினரியாக தான் மெடிக்கல் பணியை செய்தாராம். என் அன்பு தேவ ஜனமே, எத்தனை ஏழை எளிய ஜனங்களுடைய குஷ்டரோகத்தை இயேசு தொட்டு சுகமாக்கினாரோ அதே போலதான் மருத்துவத்திலும் இப்படிப்பட்டதான ஞானத்தை பெற்றுக்கொண்டு இந்த பால் பிராண்ட் அநேகருக்கு சுகத்தை கொடுத்தாராம். பாருங்க, ஆறு வருடம் திருமணம் ஆகி கூட அவங்க இங்கிலாந்து தேசத்துக்கு ஒரு முறை கூட போலியாம். Missionary பணி கொல்லிமலையில் அவ்வளோ தேவை நிறைந்ததாக இருந்தனால இங்கிலாந்து தேசத்துக்கு போவதை கூட என்ன பண்ணாங்களாம், தியாகம் பண்ணாங்களாம். அந்த தியாகம் பண்ண அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷ காய்ச்சல் பரவி விஷ அநேக மலேரியானால மரிக்க ஆரம்பிச்சாங்களாம். அங்கே ஒரு காரியம் உண்டா, என்ன தெரியுமா? ஒருத்தங்க வியாதி பட்டுட்டாங்கன்னா அவங்கள கொண்டு சீக் மலைன்னு சொல்லுவாங்களா, சீக்கு மலை, சீக் மவுண்டன், வியாதி பட்டவங்களை அந்த மலையில கொண்டு போட்டுட்டு வந்துருவாங்களா வீட்டில் உள்ளவங்க. அவன் மரிச்சாலும் செத்தாலும் அது அவனுடைய பொறுப்பு. அவன் மரிச்சு அவன் புழைச்சிட்டானா வீட்டுக்கு வரலாமா, இல்லை வரக்கூடாதா? அப்படி அநேகருடைய அநேகருடைய சரீரங்கள் அந்த பலவீனப்பட்ட பொழுது, அந்த மலையின் மேல தூக்கி போட்ட பொழுது இந்த ஜெசிமேண்டும் ஈவிலினும் போய் அரிசி கஞ்சி கொடுத்து காப்பாத்துனாங்களா. அநேகர் மரிச்சு போனது உண்மைதான். ஆனா அந்த தியாகங்கள், அந்த அரிசி கஞ்சி கொடுப்பதற்கு தன் உயிரை துச்சமாய் நினைத்து கொண்டு போய் கொடுத்ததுனால அநேகருடைய ஜீவன் பாதுகாக்கப்பட்டது. இன்றைக்கும் அந்த மலை இருக்கிறது.
அவங்க வீட்டு அருகாமையில் ஒரு பூசாரி இவங்க Missionary பணிக்கு பயங்கர தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவராம். அந்த காய்ச்சல்ல ஆண்டவர் அவரை எடுத்து விட்டாராம். ஆனால் அவங்களுடைய ரெண்டு பிள்ளைங்க, ஒரு மகன் மகள் அனாதையாக விடப்பட்ட பொழுது ஈவ்லின் சொன்னாங்களாம், இவளுக்கு இவர்களுக்கு நான் தாயாராக இருக்கிறேன்னு சொல்லி அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் தன் வீட்டில் வச்சு வளர்த்தாங்களாம். தன் வீட்டில் நான் ரெண்டு மூன்று பிள்ளைங்க, பால் பிராண்ட் இந்த ரெண்டு பிள்ளைங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் கோணி என்கின்ற ஒரு இரண்டாவது ஒரு மகளை கொடுத்தாங்களாம். இந்த மகள் தான் ஆப்பிரிக்கா இருண்ட கா அந்த கண்டத்தில் Missionary யாக ஊழியம் செய்தவர்களாம். பாருங்க, ஆண்டவர் அவங்களுடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுத்தார்ல. பாருங்க, இந்த கொல்லி மலையில் பத்து ஆண்டுகள் ஊழியம் செஞ்சு முடிச்சிட்ட பிற்பாடு தன் பிள்ளைகளுக்கு ஒன்பது வயது பால் பிராண்டுக்கு, அந்த கோணிக்கு ஆறு வயது ஆயிடுச்சான். இந்த பிள்ளைங்க படிக்கவே ஆரம்பிக்கலையா, அவங்கள ஸ்கூலில் சேர்க்கணும்னு சொல்லி இங்கிலாந்து தேசத்தில் கொண்டு போய் விடுறதுக்காக போன பொழுது அவங்களை ஒரு மாதம் கூட இருந்தலையாம். கூட இருந்துட்டு ஹாஸ்டலில் விட்டுட்டு அவங்கள விட்டு பிரிஞ்சு வர முடியலையாம். அந்த பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சு வர முடியலையாம். தன்னோடு ஒன்பது ஆண்டுகள் பிள்ளைங்க கூட இருந்தாங்களே, ஒரு மாதத்தில் விட்டு பிள்ளைகளை பிரிஞ்சு வர முடியல கொல்லிமலைக்கு. ஆனாலும் அந்த பாச மலைகள் தன்னை விட்டு மறிக்க வேண்டும் என்று சொல்லி ஈவ்லின் அழுதாங்களாம். அழுது ஜெசிமேன் பிராண்டுக்கு தெரியாதான், இதுதான் கடைசி முறை பால் பிராண்டையும் இந்த கோணியும் பார்க்க போறேன், இதுக்கப்புறம் நான் பார்க்க மாட்டேன்ட்டு அன்னைக்கு ஜெசிமேன் பிராண்டுக்கு தெரியாது, தகப்பனாருக்கு தெரியாது. அவர் மீண்டுமாய் கொல்லிமலையில வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை வல்லமையாய் செஞ்சாங்க, ஆண்டவருடைய ஊழியத்தை அற்புதமாய் செஞ்சாங்க. அது நிமித்தமாய், அவர்கள் ஊழியத்தின் நிமித்தமாய் அவர்களுடைய அந்த கட்டிட கலைகள், அந்த தச்சு தொழில்கள் இதிலெல்லாம் சிறந்திருந்ததுனால அவர் அநேக காரியத்தை செஞ்சாராம். சொல்றதுக்கு நேரம் பத்தாது. But I tell one thing, நீங்கள் வீட்டில் சென்று ஜெசிமேன் பிராண்டை குறித்து கற்றுக்கொள்ளுங்கள், இன்னும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அவர் மூலமாய் செஞ்சது தான் தேவாலயம் கட்டப்பட்டது, அவர் மூலமாய் ஒன்பது பள்ளிகள் கட்டப்பட்டது, அவர் மூலமாய் மருத்துவமனை கட்டப்பட்டது, அவர் மூலமாய் ஆண்களுக்கான அனாதை விடுதியும் பெண்களுக்கான ஒரு அனாதை விடுதியும் கட்டப்பட்டது. அவர்கள் மூலமாக விவசாய பண்ணைகள், பட்டுப்பூச்சி வளர்ப்பு பண்ணை போன்றவை அநேகம் கட்டப்பட்டது. பாருங்க, அவர்கள் அதிகமாக கடன் வாங்குவாங்களாம் கொல்லிமலையில் உள்ளவங்க. அதிகமான வட்டிக்கு பணக்காரர்கள் கொடுத்ததுனால அந்த வட்டிகளை செலுத்துவதற்கு ரொம்ப கடினப்பட்ட பொழுது சமுதாய பணியை செய்த ஜெசிமன் பிராண்டை குறித்து சொல்கிறேன். இவர்கள் போய் என்ன பண்ணாங்களாம், அரசாங்கத்திட்ட போய் சொல்லி இவங்களுக்கு ஏன் நீங்கள் வந்து குறைஞ்ச வட்டியில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்தியாவில் முதல் முதல் கூட்டுறவு வங்கியை ஸ்டார்ட் பண்ணுவதற்கு வித்திட்டவர் நம்முடைய Missionary ஜெசிமேன் பிராண்ட். ஹalleluya, ஹalleluya. உரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாத இந்திய தேசத்துல விஞ்ஞான முறையில உரத்தை செய்வதற்கு விவசாய குடும்பத்துல பிறந்த இந்த ஜெசிமன் பிராண்ட் முதல் முதல் இந்த உரத்தை பயன்படுத்துவதை கற்றுக் கொடுத்தாராம்.
தச்சு தொழில சிறந்து விளங்கின Jessiman Brand முதல் முதல் அந்த கொல்லிமலையில மரத்தின் மூலமாய் வீடு கட்டும் பொழுது இதை கண்டு ஜனங்கள் தங்களுடைய வீடுகளை மரத்தினால கட்ட ஆரம்பிச்சாங்களாம். கட் பண்ணி பக்குவப்படுத்தி கட்ட ஆரம்பிச்சாங்களாம். இவ்வளவு பெரிய காரியத்தை Jessiman Brand பண்ணியிருக்கிறாருங்க. அது மாத்திரமல்ல, பட்டு பூச்சிகளை வளர்த்து, மொசுக்கட்டை செடிகளை வளர்த்து, அந்த அந்த அநேக பட்டுகளை உருவாக்கும்படியாக தேவன் அவர் கொடுத்த ஞானத்தை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்ததுனால அநேக பட்டுகளை நெசவு செய்து அநேக வெளியிடங்களுக்கு விற்றதுனால இவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்ததான். கடைசியா ஜெசிமன் செய்து முடித்த சேவை என்ன தெரியுமா? நடக்க முடியாத பாதைகளை பாதைகளை விரிவுபடுத்தி நல்ல பாதைகளை உண்டாக்கி ஜனங்களை நடக்கும்படியான ரோடுகள்லாம் கட்டி அநேக காரியத்தை அந்த சமுதாயத்துக்கு செஞ்சாராம். கொல்லிமலையில பரவின மலேரியா காய்ச்சல் மூலமாய், விஷ காய்ச்சல் மூலமாய் ஜெசிமன் பிராண்டையும் விட்டு வைக்கல. பிளாக் வாட்டர் காய்ச்சல், கருப்பு நீர் காய்ச்சல் என்றதன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜூன் பதினைந்தாம் தேதி நல்ல போராட்டத்தை போராடி கோதுமை மணியாய் மடிந்தது. ஈவ்லின் கல்லறையில் சென்று அழுதார்களாம், கோதுமை மணி நிலத்தில் விழுந்தாச்சு, எப்பொழுது பலன் கிடைக்கும் என்று சொல்லி அழுதாங்களாம். அதனுடைய பலன்களை கிடைக்குது எப்பொழுது என்பதை நாம் அடுத்த மாதம் பார்ப்போம். ஆனால் மரண மலை என்று அழைத்த கொல்லிமலையை பதினேழு ஆண்டுகள் ஜெசிமேண்டுடைய ஊழியத்தின் மூலமாய் மக்கள் வாழும் மலையாக கர்த்தர் மாற்றினார். இன்னைக்கு இப்படிப்பட்ட மலைகள், இன்னைக்கு இப்படிப்பட்ட கிராமங்கள், இப்படிப்பட்டதான பாழாய் கிடக்கக்கூடிய பட்டணங்கள் கிடக்கிறது. இதை மக்கள் வாழும் பட்டணமாக யாரால மாற்ற முடியும்? மக்கள் வாழும் கிராமங்களாக யாரால மாற்ற முடியும்? இங்கு அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும் தான். நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, மரண மலை என்று சொல்லக்கூடிய அந்த கொல்லி மலையை ஆண்டவரே மனிதர்கள் வாழும் மலையாக அந்த ஜெசிமன் பிராண்டும் ஈவ்லின் தம்பதிகளும் ஆண்டவரே உம்முடைய அழைப்புக்கு இணைந்து கீழ்ப்படிந்த ஆண்டவரே, உம்முடைய அற்புதமான ஆண்டவரே Missionary பணியை ஆண்டவரே, கனமான பணியை நற்செய்தி பணியை செய்து ஆண்டவரே, ஆண்டவரே நல்ல ஒரு கோதுமை மணியாய் ஆண்டவரே அந்த கொல்லி மலையில ஆண்டவரே விதைக்கப்பட்டிருக்கிறார்களே தகப்பனே. அதன் விளைவாக ஆண்டவரே அந்த ஆண்டவரே மலைகள்ல சுவிசேஷம் பரவியது ஆண்டவரே. அந்த ஐந்து ஆண்டவரே மலைகள் ஆண்டவரே சுற்றி இருக்கக்கூடிய அநேக மலைகள் நம்முடைய சுவிசேஷம் பரவினது ஆண்டவரே. ஆசீர்வாத இளைஞர் இயக்கத்தினுடைய ஆண்டவரே ஆண்டவரே அந்த வகி ஆண்டவரே சித்தரி மலையில் இருக்கக்கூடிய ஆண்டவரே ஆண்டவரே அந்த ஆண்டவரே சென்டர் கூட ஆண்டவரே ஈவ்லின் தாயார் மூலமாய் கொடுக்கப்பட்ட ஒரு தெய்வீக பரிசு ஆண்டவரே. நாங்க நினைவுக்கு வருகிற மிஷனரிமார்களுடைய அர்ப்பணிப்பை ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே இந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்டு இந்த பாரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு முன்னேறி செல்வதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுங்க.
ஆண்டவரே, மாதத்துக்கு ஒரு முறை, not under daily today daily ஆண்டவரே, at least monthly once O Lord, நாங்கள் எல்லாரும் உம்முடைய சுவிசேஷத்தை சுமந்து கொண்டு ஆண்டவரே தேவை நிறைந்த இடத்துக்கு நாங்கள் புறப்பட்டு போகவில்லை என்றால் எங்க தலைமுறையில் ஆண்டவரே ஆண்டவரே சுவிசேஷத்தின் வாசனை போக முடியாது ஆண்டவரே. எங்களை பாரப்படுத்துறதோடு நின்று விடாதபடிக்கு எங்களை பக்குவப்படுத்தி எங்களை செயல் வீரர்களாய் அனுப்புங்க ஆண்டவரே. அப்படி அனுப்புகிறதற்காய் நன்றி. தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
தேசம் செழிக்கட்டும் சுவிசேஷம் துளிரட்டும், தேசம் செழிக்கட்டும் சுவிசேஷம் துளிரட்டும். அன்பு நம்மில் இருந்தால் அயலானுக்கு சுவிசேஷம், உண்மை நம்மில் இருந்தால் ஊருக்கெல்லாம் சுவிசேஷம். மெய் கிறிஸ்துவனாய் நீ இருந்தால் உலகுக்கது சுவிசேஷம். மெய் கிறிஸ்துவனாய் நீ இருந்தால் உலகிற்கது சுவிசேஷம்.